என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனுக்கு நன்றி. நியூ பேசும் படம் நேயர்களுக்கு நன்றி, மிக்க நன்றி. நீங்கள் தொடர்ந்து தந்து வருகின்ற ஆதரவுக்கு நன்றி. இன்றைக்கு கேரளா சினிமாவில் நடக்கின்ற இந்த அட்டூழியங்கள், கொடூரங்கள் மிக பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்கிறது. அது தமிழ்நாட்டிலும் இப்படி இருக்கிறதா என்கின்ற சூழலெல்லாம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் சில நடிகர்கள் மனம் திறந்து பேசியிருக்கிறார்கள், சில நடிகர்கள் தப்பி ஓடியிருக்கிறார்கள். ரஜினி போன்றவர்கள் அதற்கு கருத்து சொல்லவே கருத்து சொல்லவில்லை, எனக்கு தெரியாது என்கிறார். அதே போல ஜீவா ஒரு இடத்தில் பேசி அவர் கொஞ்சம் மாற்றியிருக்கின்றார். இப்படி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. சரி, இப்போது இந்த சினிமாவில் இந்த பாலியல் சீண்டல்கள் அப்படி இருக்கிறது. MGR காலத்தில் இப்படி இருந்ததா? நடிகைகளுடைய ரூமை இரவில் கதவு தட்டியிருக்கிறார்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்தியிருக்கின்றார்களா? MGR காலத்தில் இது போன்ற நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எம்ஜிஆரே மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்தார் என்பதற்கு பல விஷயங்கள் உண்டு. சிஐடி சகுந்தலா பிரபல நடிகை, அவர் சொன்ன ஒரு விஷயமே உங்களுக்கு இது அதில் இருக்கிறது, நீங்க பார்க்கலாம்.
இதே வீணை ஷூட்டிங்கில் முடிஞ்சிருச்சு. ஷூட்டிங்கு முடிச்சுட்டு காஷ்மீரில் ஷூட்டிங் அது முடிச்சுட்டு நான் ஏர்லியாக ஊருக்கு கரப்ப புறப்படுறேன். இங்கே எனக்கு ஷூட்டிங் இருக்குது, நான் புறப்படுறேன். அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தின கதை. அப்போது நான் எப்படி இருந்திருப்பேன்னு ஓரளவுக்கு நீங்கள் நினச்சி பாருங்க. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக அவர் இருக்கிற ரூமுக்கு போகிறேன். அவர் மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு ஷூட்டிங்க்கு கிளம்புறதுக்கு. நானும் என் கூட இன்னொரு கோ ஆர்டிஸ்டும் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வரோம். அவர் அந்த கோ ஆர்டிஸ்ட்கிட்ட சொல்கிறாரு, இவளை பத்திரமா கொண்டு போய் நீ வீட்டில் சேர்க்கணும். ஏன்னா அப்போல்லாம் இந்த செல்ஃபோனு அது இதெல்லாம் ஒன்றும் வசதி கிடையாது. ஒன்லி ட்ரங்கால் தான், ஒன்லி ஃபோனு ட்ரங்கால் தான். அதனால் காஷ்மீர் டு டெல்லி வந்து டெல்லியிலிருந்து நாங்கள் சென்னை வரணும். அப்போ அவர் சொல்கிறாரு, இவளை கொண்டு போய் பத்திரமா அவள் வீட்டில் கொண்டு போய் விட வேண்டியது உன்னுடைய வேலை. அதாவது பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை, மதிப்பு, கௌரவம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்துல அங்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மற்றபடி அவர் என் எப்பவுமே பெண்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை மதிப்பு கொடுக்கக்கூடியவர் தான். அதே மாதிரி நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுமே எனக்கு ஃபோன் பண்ணி பத்திரமா வந்து வீட்டுக்கு சேர்ந்தையா அப்படின்னு, அதாவது எவ்வளவு ஒரு பொறுப்பு அக்கறை உள்ளவராக இரு அவரை நம்ம பார்க்குறோம்.
அதாவது அவங்க வந்து இதய வீணை படத்துல நடிக்கும் போது வில்லியா நடிச்சாங்க, எம்ஜிஆருக்கு வில்லியா நடிச்சாங்க. அதே சமயத்துல அந்த அந்த பட அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு அவங்க வந்து ஊருக்கு கிளம்பும் போது எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்றாங்க. அவர் கூட இன்னொரு அவர் கூட போறதுக்கு இன்னொரு சக நடிகர் இருக்கார். இப்ப எம்ஜிஆர்கிட்ட சொல்றாங்க, நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த சக நடிகர்கிட்ட எம் MGR சொல்றாரு, என்ன சொல்றாரு, இவளை பத்திரமா கொண்டு போய் வீட்டுல சேர்க்க வேண்டியது உன் பொறுப்பு, கரெக்டா பத்திரமா வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டு அங்கிருந்து எனக்கு ட்ரங்கால் போடணும் அப்படின்றாரு. அதாவது ஒரு நடிகை காஷ்மீரில் இருந்து டெல்லி வந்து டெல்லியிலிருந்து சென்னைக்கு வரணும் பிளைட் பிடிச்சி, அது வரைக்கும் அவருடைய பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறனால அந்த சக நடிகர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, பாதுகாப்பா இவளை வீட்டு வீட்டுல விட்டுட்டு எனக்கு ட்ரங்கால் பண்ணணும் அப்படின்றாரு. எந்த அளவுக்கு அவரு தன்னுடன் வந்த நடிகைகள், தன்னுடன் நடிக்க நடிப்பவர்கள் அவ்வளவு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். அதே போல உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பின் போது மஞ்சுளாவும் சந்திரலேகாவும் லதாவும் ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அங்கே ஷாட் நடந்து கொண்டிருக்கிறது. இடைவேளையின் போது கராத்தே சில தெரிந்த சில பேர் வந்து ஒரு வண்டியில் வந்து இறங்குகிறார்கள். அதில் இரண்டு பேர் வந்து அப்படியே மஞ்சுளாவை அப்படியே லேசா தட்டிவிட்டு மஞ்சுளாவையும் சந்திரலேகாவை தட்டிவிட்டு செல்கிறார்கள். ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கருப்பு கண்ணாடியை போட்டு பா எல்லாத்தையும் நோட்டமிட்டுக் கொண்டிருந்த MGR எப்படி வந்தார் என்று தெரியவில்லை. அவர் சினிமாவில் எப்படி கதாநாயகியை காப்பாற்ற வருவாரோ அதே போல வேகமாக வந்த அந்த கராத்தே வீரர்கள் இரண்டு பேரையும் பந்தாடி விட்டார். அடித்த அடியில் அவர்கள் அந்த பக்கம் போய் விழுந்தார்கள். எப்படி எங்க எங்க யூனிட்டுக்குள்ள வந்து எங்க நடிகைகளை நீ தொடலாம் அப்படிங்கிறது அந்த விஷயம். அப்புறம் அந்த கராத்தே சேர்ந்த பல பேர் ஓடி வந்துட்டாங்க. அவங்க எல்லோருமே இந்த தப்புன்னு தெரிந்த பிறகு எம்ஜிஆருக்கு மன்னிப்பு கேட்டு போனாங்க. அதாவது தன்னை நம்பி அவுடோருக்கு வந்த மஞ்சுளா, லதா, சந்திரலேகா இவர்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவருக்கு பாதுகாப்பு அரணா இருந்தார். அந்த இடத்துல யாருமே தொட விடலை அவர். அந்த அளவுக்கு அந்த இடத்துல அவர் பாதுகாப்பா இருந்து அவங்களை பார்த்துக்கிட்டார். அன்னைக்கு வந்து அவங்களுக்காக அந்த கராத்தே வீரர்களிடம் சண்டை போட்டு அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராம பார்த்துக்கிட்டார். இது வேற நடிகர்கள் இருந்து அப்படி பண்ணிருப்பாங்களா இல்லைன்னு தெரியாது. ஆனா எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருடைய யூனிட்ல இருக்கிறவங்க, கூட நடிக்கிறவங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்னு பார்ப்பார். அதே மாதிரி நடிகர் லட்சுமி ஒரு சம்பவம் சொன்னாங்க. காஷ்மீர்ல இதய வீணை படப்பிடிப்பு நடக்கும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட வெளி வெளியில ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு நாலஞ்சு ரவுடிகள் வந்து அங்கே கலாட்டா பண்றாங்க. அதாவது லட்சுமி இன்னும் சில சில நடிகைகளை வச்சு கலாட்டா பண்ணிட்டு கையை தொடுறாங்க, இது பண்றாங்க. டக்குனு MGR சொன்ன உடனே MGR பாக்குறாரு திரும்பி. அவ்வளவுதான். என்ன பண்றாரு, உடனே அந்த லட்சுமி மற்றும் எல்லா நடிகைகளையும் நாலஞ்சு பேரை இந்த பக்கத்துல இருந்த ஒரு கடைக்குள்ள தள்ளி விட்டு இந்த கதவு கடையுடைய கதவு பூட்டிட்டு, கதவு பூட்டிட்டு அந்த நாலஞ்சு ரவுடிகளையும் அதே இடத்துல, அதுவும் காஷ்மீர்ல, இது வந்து தமிழ்நாட்டில் அவர் அடிச்சா பரவாயில்ல, காஷ்மீர்ல போய் நடக்குது. காஷ்மீர்ல என்ன பண்ற, அந்த நாலஞ்சு ரவுடிகளை பந்தாடுறாரு. சினிமால எப்படி நிஜமா சண்டை போடுவாரோ அதே போல அங்கேயும் அப்படியே வந்து வேகமா அவங்களை பந்தாடி அப்படியே வந்து அடிக்கிறாரு. அடிக்கிற அடியில வந்து ஒவ்வொருத்தன் வந்து அடி வாங்கிட்டு ஓடுறான். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் வந்து அந்த கதவை திறந்து நடிகைகளை எல்லாம் வெளியே வச்சுட்டு வாங்க, இனிமே பாதுகாப்பு யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அதே போல MGR தன்னுடைய தன்னுடைய நடித்த ஹீரோயின்களை அந்த அளவுக்கு பாதுகாத்தார். யாருக்கும் அந்த அவருடைய படப்பிடிப்பில் எந்த நடிகைக்காவது யாராவது பாலியல் சீண்டல் கொடுத்தால் அல்லது அவருடைய ரூம் கதவு தட்டுனாங்க, அவங்க அவங்ககிட்ட இரட்டை அர்த்தத்தை இரட்டை அர்த்தத்தில் பேசினாங்க, அந்த நடிகையை கைப்பிடிச்சாங்கன்னு தெரிஞ்சா மறுகணமே அந்த நடிகருக்கு அடிதான். எவன் பண்ணானோ அவனுக்கு அடி விழும், அடி விழும். அதோடு அவனை தூக்கி போட்டு வெளியே உடனே அனுப்பிடுவாரு. அந்த பக்கம் இனிமே வரவே கூடாதுன்னு தூக்கி போட்டு அனுப்பிடுவார். இதெல்லாமே வந்து அப்படி நடிகர்கள் நடிகைகள் பெண்களுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தார் அவருடைய படப்பிடிப்புல. எல்லோருமே அவ்வளவு பாதுகாப்பா இருந்தாங்க. அதனால அவருடைய படப்பிடிப்புல எல்லா பெண்களும் பாதுகாப்பா இருந்ததா சொல்லுப்பார். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பல நடிகைகள் சொல்லியிருக்காங்க, MGR படப்பிடிப்புல பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கும், நாம வந்து யாருடைய தொந்தரவும் நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது MGR உடைய காலம் பொற்காலமா இருந்திருக்கு. MGR பல பெண்களுக்கு தன்னுடன் நடித்த சக நடிகைகளுக்கு எல்லாமே பாதுகாப்பு அரணாக இருந்திருக்கிறார். அப்படிதான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு போல பெரிய நடிகர்கள் கண்டும் காணாமல் இருப்பதும் அவர்களே சில பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுவதும் மிக ஒரு அற்பமான காரியமாக தான் இருக்கும். மோகன்லால் போன்ற ஒரு மிகப்பெரிய நடிகர் சமீபத்தில் அவர் அவருடைய ஒரு வீடியோ ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.